அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது கோதுமை மாவு பிட்டு. அதற்கு நான் முதலில் மாவை அவிச்சு அரிச்சு எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். முதலில் தேவையான அளவுக்கு மாவுடன் உப்பை சேர்த்து இரண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ள வேண்டும். மாவு குழைப்பதற்கு தேவையான தண்ணீரை கீட்டரில் கொதிக்க வச்சிருக்கேன். கீட்டர் இல்லாதவங்க அடுப்பில் ஒரு சட்டியில் தண்ணியை வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்படி கொதித்து முடிஞ்சதும் அதை உடனடியாக மாவுடன் சேர்த்து குழைக்க வேண்டும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கூடுதலாக தண்ணீரை விட்டு நல்லா கிளறி விட்டு பார்த்து பார்த்து தேவையான அளவுக்கு தண்ணீர் விட்டு குழைச்செடுக்க வேண்டும். ஆக களி போலையும் இருக்கக்கூடாது, அதே நேரம் சொறு சொறுன்று மா மாதிரியும் இருக்கக்கூடாது. ஒரு பதத்துக்கு குழைச்செடுக்க வேண்டும். இப்போ பார்க்கும்போதே விளங்கும் எல்லா மாவும் தண்ணீருடன் சேர்ந்தது. இதுதான் அதிர பதம். இந்த அளவுக்கு தண்ணீர் ஊற்றி குழைக்க வேண்டும். இப்போ கொஞ்சம் மாவெடுத்து கையில் இப்படி பொத்தி பிடிச்சி பார்க்கும்போது எல்லாம் சேர்ந்து ஒட்டுப்படும். இதுதான் அதிர பதம். இப்படி வந்ததுக்கு பிறகு மாவு அப்படியே ஆற விட்டுறலாம். பிட்டுக்கு மா குழைக்கிறதுக்கு நிறைய பேர் ஒரு கப்பு எடுத்து குத்தி குத்தி எடுப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த மிக்சியில் போட்டு எப்படி பிட்டுக்கு மாவு பதத்துக்கு குழைச்செடுக்கிறது என்பதை தான் காட்ட போகிறேன். இந்த மாதிரி மாவை சேர்த்து நல்லா கையால் பிசைஞ்சு விட்டு திரும்ப மிக்சியில் அள்ளி தேவையான அளவுக்கு போட்டுக்கொள்கிறேன். ஆக நிறைய அள்ளி போடக்கூடாது, ஒரு அரைவாசிக்கும் குறையத்தான் போட வேண்டும். போட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் மிக்சியை சுத்த விடும்போது சோறு மாதிரி உருண்டை உருண்டையாக நல்ல ஒரு பதத்துக்கு வரும்.
இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகாக எல்லா மாவும் ஒன்று சேர்ந்து நல்ல அவிச்செடுத்த புட்டு மாதிரியே வந்தது. நான் இதை குழல் புட்டு தான் அவிக்க போகிறேன் இன்றைக்கு. குழல் இல்லாதவங்க சொரியல் புட்டு கூட அவிச்செடுத்து கொள்ளலாம். குழல் புட்டு அவிக்கிறதா இருந்தால் கட்டாயம் தேங்காய் பூ எடுத்துக்கொள்ளுங்கள். குழல் புட்டு அவிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் இதை சின்னாக்கள் தெரியாதாக்களுக்காக இதை போட்டு காட்டுறேன். முதல்ல தேங்காய் பூவை போட்டுத்து, பிறகு பிட்டு மாவை போட்டுத்து, நடுவில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுத்து, பிறகு நிறைய பிட்டு மாவை போட்டுத்து, ஆக மேலேயும் கொஞ்சம் தேங்காய் பூ போடணும். அப்போ தான் ரெண்டு பிட்டாக வரும். அதே நேரம் ஆவியும் ஈஸியாக வரும் நடுவில் தேங்காய் பூ போட்டால். இப்போ அவிய வச்சுத்தன் ஆவி வர தொடங்கிட்டு. குழல் பிட்டுக்கு ஆவி வர தொடங்கினா நன்றாக அவிஞ்சுத்தண்டு தான் அர்த்தம். இப்போ பாருங்க, இப்படி அழகாக கோதுமை மாப்புட்டு இப்படி அவிச்செடுக்கலாம். புட்டு அவிக்கிறதுலே நிறைய பேருக்கு அதை குத்தி எடுக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருக்கிறது. அதுக்காகத்தான் நான் இதை உங்களுக்கு இலகுவாக செய்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி சேர்த்து இப்போ மாவை ஆறித்து நல்லா சேர்த்து கிளறி விடணும். அதே நேரம் எல்லாம் சேர்த்து அப்படியே உருண்டையாக எடுக்காமல் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் கூட மாவு மாவாக கிடக்காமல் எல்லாம் தண்ணியுடன் சேர்ந்துருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே அரைச்சிட்டு இறக்க வேண்டியது தான். ஆக கன நேரத்துக்கும் சுத்த விடக்கூடாது. அதுக்கு ஒரு பதம் உங்களுக்கு முதல் தடப்பை போட்டு அரைக்கும் போது விளங்கணும், இவ்வளவு நேரத்துக்கு அதை விடலாமன்ட்டு சொல்லி. அப்படி இல்லைன்னு சொன்னால் மேலுக்கு இருக்கிற அந்த ஓட்டைக்குள்ளால நீங்கள் பார்க்க வேணும். இப்படி சோறு மாதிரி உருண்டு கொண்டு வரும். அந்த பதத்தில் இறக்குனா சரி. இதை விட உங்களுக்கு சின்ன இன்னும் கொஞ்சம் குறுநல் மாய் இருக்க வேண்டுமென்று சொன்னால் தண்ணியை கொஞ்சம் குறைச்சிங்கன்னு சொன்னால் அப்படி வரும். ஆனால் மா குழைக்கும் போது கொஞ்சம் தண்ணீர் கூட இருக்கிறது நல்ல. மாவுக்கு தண்ணீர் குறைய இருந்துக்கன்னு சொன்னால் சாப்பிட்டதுக்கு பிறகு நிறைய தண்ணீர் தாகமாயே இருந்து கொண்டிருக்கும், தண்ணி விடாச்சு கொண்டிருக்கும். அதால் கொஞ்சம் புட்டு குழைக்கும் போது தண்ணீரை கூட சேர்த்து குழைப்பது மிகவும் நல்லது. இப்போ எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு புட்டுற பதத்துக்கு அரைச்செடுத்துதன். இனி புட்டு குழலில் போட்டு புட்டை வச்சு இறக்கி எடுத்தால் சரி. இப்படி தனி கோதுமை மாவிலும் புட்டு அவிக்கலாம். விரும்பினால் அரிசி மாவு கலந்தும் அவிக்கலாம். நான் தனி கோதுமை மாவில் இன்றைக்கு புட்டு அவிக்கிறேன். நண்டு குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் நான் இன்றைக்கு நண்டு குழம்பும் வச்சு முட்டை சொதியும் வைக்க போகிறேன்.
தனி கோதுமை மாவு பிட்டு வெள்ளிக்கிழமையிலும் அவிக்கலாம். மரக்கறியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எல்லா பிட்டையும் அவிச்சு இறக்கித்தேன். இங்கே பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதற்கு குத்தி கஷ்டப்பட தேவையில்லை. இப்போ பாதி பிட்டை உதித்தி காட்டுறேன். இவ்வளவு சோறு மாதிரி அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி செய்து பாருங்கள். நண்டு கறியும் நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. கம கமண்டு வாசம் வந்து கொண்டிருக்கு. பிட்டுக்கும் நண்டு குழம்புக்கும் உண்மையிலே ஒரு பெரிய பொருத்தமே இருக்குதுன்னு சொல்லலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் புட்டு கஷ்டப்பட்டு குத்தாமல் மிக்சியில் போட்டு அரைச்சி அவிச்சு பாருங்கள். மிகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், இலகுவாகவும் இருக்கும். சின்ன சின்ன காரணங்கள் தெரியாதவங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. இலகுவாக புட்டை வச்சு பழகுங்க. நண்டு குழம்பு இறக்கி எடுத்ததும் எனக்கே பசி வந்துட்டு முதல்ல கொஞ்சம் சாப்பிட்டுட்டு திரும்ப சொதி வைக்கலான்ட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிறேன். நீங்களும் இந்த முறையில் சமைச்சு பாருங்கள், மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.